திருச்செந்தூரில் கருமுகில் மேகமாய் நின்று மலர்களில் பதிந்த அந்த உன் வேண்டுதல்களை என் வேலால் வாசித்து இன்று நான் உனக்காக பேசுகின்றேன். மலையின் மேல் விருந்தோம்பும் பச்சை புனிதம், கடலோரத்து கொஞ்சும் அந்த நிசப்த அலைகள், முற்றத்தில் பூத்து குலுங்கும் அந்த பூக்களினுடைய தூவி வழிபடும் பக்தர்களுடைய மூச்சு துளிகள், இவை அனைத்தையும் நான் கேட்டேன். அவை அனைத்தும் உன்னுடைய பேரிற்குள்ளும் சேர்ந்திருக்கின்றது. நீ கேட்கின்ற இந்த நிமிஷம் மறுபடியும் உனக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கப் போகின்றது. உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய நலனை கொடுத்து மகிழ இந்த thiruchendur murugan நேரடியாக உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ சொல்லாமல் அழுத துளிகள் பூமியில் விழுந்தும் பயிராகாமல் இருந்தன. ஆனால் இப்பொழுது அந்த பயிர்களுக்கு நான் வேலால் உயிரூட்டி விட்டேன். நீ செய்த தவறுகள், செய்த தவணைகள், தாங்கிய துயரங்கள் அனைத்தும் இன்று புதிதாக மலரப் போகின்றது. நீ மீண்டும் சிரிக்கப் போகின்றாய், மீண்டும் உன் வாழ்க்கையை நேசிக்கப் போகின்றாய், மீண்டும் நீ நம்பிக்கையோடு நடக்கப் போகின்றாய். ஒவ்வொரு மனிதனுக்கும் அருள் வருவது நெருக்கமான தருணத்தில்தான், நெருக்கடியான தருணத்தில்தான். பக்தியும் பிறவியும் சந்திக்கும் இடத்தில் நான் பேச ஆரம்பித்து விடுகின்றேன். இன்று நீ இந்த பதிவை காண்கின்றாய் என்றால் உன் ஆன்மாவின் வெளிப்பாடு இந்த தருணத்தில் தான் உண்மையானது என்பதை தெரிந்து கொள். மற்றவர்களால் புரியாதது ஒன்றுண்டு, உன் மனதில் ஒளிந்துள்ள அந்த துயரம். அதை புரிந்து கொள்பவனும் ஒருவன்தான். அவன்தான் இந்த திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய முருகன். உன் நெஞ்சில் என்னை வைத்து இப்பொழுது இதை கேள், உனக்கு சிறந்த தருணமாக அமையும். இப்பொழுது நீ கேட்கும் இந்த வார்த்தைகள் உன் எதிர்காலத்தினுடைய ஒளிவிளக்காக விளங்கும். இந்த நிமிடம் வரை நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் பார்வையில் புறக்கணித்திருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது என் அருளின் ஒளி உன் விழியில் தெரிய போகின்றது. முடக்கப்பட்ட ஆசைகள் எல்லாம் இப்பொழுது உன் கரங்களுக்கு வரும். தவிப்புகளுக்கு எல்லாம் ஓய்வு கிடைக்கும். உற்சாகத்துக்கு காரணம் பிறக்கும். நீ எண்ணும் நேரத்தில் என் வார்த்தைகள் வந்து ஒளியாக பாயும். மீண்டும் உனக்கு நல்லது நடக்கும். மீண்டும் உன் முகத்தில் புன்னகை மலரும். நான் கூறும் அருள் வாக்கு திருச்செந்தூரிலிருந்து நேரடியாக. நீ தோற்றுவிட்டாய் என்று எண்ணிய கணம்தான் உன் வாசலில் நான் வெற்றியை வைக்கின்றேன். அதை திறக்க உன்னுடைய மனதின் கதவை திறந்து வெளியே வா. மனதிலிருந்து வரும் எண்ணங்கள் வேண்டுமானாலும் சில சமயங்களில் இருட்டாக இருக்கலாம். ஆனால் நான் கேட்ட பாடல் முருகனை நோக்கிய உன்னுடைய கண்ணீர் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். இவை அனைத்தும் அருளின் மொழியாக மாறி உன் வாழ்வில் புதிய அத்தியாயத்தை இப்பொழுது தொடங்கப் போகின்றது. நிராகரித்த வாய்ப்பு, தவறவிட்ட கனவு, காத்திருந்த பதில் அனைத்தும் திரும்ப வந்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ்த்தப் போகின்றது. நீ ஒரு முறை இந்த பதிவை முழுமையாக கேட்டால் கூட அதற்குள் உள்ள அருள் உன் வீட்டு வாசல் தேடி வந்து நிற்கும். இரண்டாவது முறை கேட்டால் உன் உள்ளத்தில் நம்பிக்கையாக முளைக்கும். மூன்றாவது முறையும் நீ கேட்டுவிட்டால் அது உன் வாழ்க்கையை உண்மையில் மாற்றும் சக்தியாக சத்தியமாக விளங்கும். இது என்னுடைய வாக்கு. திருச்செந்தூரிலிருந்து, அந்த திருநிலத்திலிருந்து பிறந்த சத்திய வாக்கு.
நீ உன் கனவுகளை மறந்து விட்டாயா? உன் ஆசைகளை தள்ளி வைத்திருக்கின்றாயா? இன்று உனக்காக நான் மீண்டும் அவற்றை கொண்டு வரப்போகின்றேன். நீ தோன்றும் ஒவ்வொரு நேரமும் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அருள் வாய்ப்பு காத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு நீ தோன்ற வேண்டும். இந்த பதிவை நீ எப்பொழுது கேட்டாலும் மறுபடியும் மறுநொடியும் உனக்கு நல்லது நடக்கும். இதை நம்பு, ஏற்று வாழ். இனி உன் வாழ்க்கை பழையதல்ல, இருட்டாக இருக்காது. பாதையில் தடுமாற்றம் இல்லை, வாழ்வு மலரும். சந்தேகங்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் உன் மனதில் கொடுத்து கொண்டிருக்காதே. நம்பிக்கைக்கு அதிக இடத்தை கொடு. நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் அழகாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுப்பேன். அதற்காக தான் இந்த முருகன் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய சிந்தனையில் என்னை வைத்திருக்கின்றாய். கந்தனை சிந்தனையில் வைத்தால் முக்காலமும் நன்மைதான் நடக்கும். மீண்டும் மீண்டும் நீ அழுது பயனில்லை, மீண்டும் மீண்டும் சந்தேகப்பட்டும் பயனில்லை. நான் இருக்கின்றேன், உன்னை விட மாட்டேன். மறுநொடியே உனக்கு நல்லது நடக்கும் என்பதை மனதில் வைத்து உன் வாழ்க்கையை இக்கணம் முதல் நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கு. நாம் கேட்கும் கேள்விக்கு சில சமயங்களில் உடனடியாக பதில் கிடைக்காது. ஆனால் அந்த பதில் காத்திருக்கின்றது என்றால் முருகன் அனுமதிக்கும் நேரத்தில் உன் கண்ணீருக்கு கடைசி கட்டம் வந்து விட்டது என்பதை தெரிந்து கொள். இந்த தருணம் உன் தீர்வு உனக்கு கிடைத்துவிடும். வெறும் வார்த்தைகள் அல்ல, இது ஒரு புனிதமான உறுதி. இந்த முருகன் உனக்கு இந்த சமயம் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதிர்ஷ்டம் இல்லாமலா உனக்கு இருக்கும்? புண்ணியத்தின் வாக்கை அல்லவா நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நேரடியாக நான் உன்னை சந்தித்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். எதிர்பார்க்காத அளவிற்கு அமைதி உன்னுடைய வாழ்க்கையில் என் அருளால் திருப்பமாக கிடைக்கும். முருகன் சொல்வதெல்லாம் நிச்சயம் நடக்கும். கண் மூடி மூச்சை பிழிந்து வாழ்க்கை தவிப்போடு தாங்கிக் கொண்டிருந்த நாட்கள் போய்விட்டது. இப்பொழுதெல்லாம் பக்தியோடு ஒரு வார்த்தை கூட சொன்னால் அந்த நிமிடமே உனக்கான பதில் கிடைப்பதை நீ உணர்ந்திருப்பாய். மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள். முருகன் உனக்கு மறுமலர்ச்சியை தரப்போகின்றேன் என்பதை இப்பொழுது தெரிவிக்கின்றேன். மருத்துவமா தேடிக்கொண்டு அலைந்தாய், வேதனை தீர வேண்டி இரவுகள் தூங்காமல் இருந்தாய். அதற்காக தான் முருகன் தன்னை சுப்பிரமணியனாக நான் உன்னை வெளிப்படுத்தினேன். கையில் வேல் இருக்கின்றது, ஆனால் அந்த வேல் பக்தர்களுக்கு வலியை தருகின்றது. அது எதிரிகளை கலைந்து போக செய்வதற்காக தானே. பகை மனிதரால் மட்டும் வருவதில்லை, மனம் உள்ளே உறுதி இல்லாததால் கூட அந்த பகை வந்து நிற்கின்றது. அப்படிப்பட்ட பகை அழிப்பதற்காகத்தானே இந்த வேலை நான் வைத்திருக்கின்றேன். உன்னுடைய மனம் நிம்மதியாக இருக்க முருகனை மட்டும் நம்பு. அந்த நம்பிக்கை சந்தோஷத்தை உருவாக்கும். அந்த சந்தோஷம் செயல்களை ஒழுங்குபடுத்தும். அந்த ஒழுங்குதான் வெற்றிக்கு வழிகாட்டும். இது எல்லாமே இன்று தொடங்கும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் இக்கணமே தொடங்கிவிடும்.
குழந்தையே, நீ அழுத நிமிடங்களிலெல்லாம் நான் உன் அருகில் இருந்தேன். ஆனால் நீ பார்த்தாயா? நீ பார்வையிலே இல்லாமல் தானே விட்டு விட்டாய். மீண்டும் பார்வையை உன் பக்கம் திருப்புகின்றேன். மீண்டும் கவனத்தை என் மீது கொடு. உன் வாழ்க்கையில் மறுபடியும் ஒரு உச்சம் காத்திருக்கின்றது. நீ இறங்கி விட்டாயோ என்று நினைக்காதே. மறுபடியும் உயர தள்ளக்கூடிய படிக்கட்டாக என்னுடைய அருள் விளங்கும். ஒரு படி பின் செல்ல வேண்டியிருந்தால் மூன்று படிகள் நீ முன்னே செல்வாய். இது முருகன் உனக்காக கொடுக்கக்கூடிய வாக்கு. தெய்வம் மட்டுமா? நான் ஒரு தலைவன் கூட அல்லவா? வாழ்க்கை எப்படி பயணிக்க வேண்டும் என்று கற்றுத்தரக்கூடிய வழிகாட்டி. தடைகள் வந்தால் என்ன செய்வது? தள்ளப்பட்டோமானால் என்ன செய்வது? அமைதியாக பொறுத்திருக்க வேண்டும். அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றியின் வித்தாக மாற்ற வேண்டும். அனைத்தையும் பக்தியோடே செய்ய வேண்டும். முருகனின் நினைவோடே செய்ய வேண்டும். சத்தியத்தையும் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து கொண்டே செய்ய வேண்டும். சத்தியம் தவறி நடந்தால் விரைவான முன்னேற்றத்தை பெறலாமானால் நிலையானதாக இருக்காது என்று உனக்கே தெரியும். தாமதமானாலும் நிலையான வெற்றி கிடைக்கும் என்று உனக்கே தெரியும். பிறகு எதற்காக அந்த பொறுமையை இழந்து நிற்கின்றாய்? பொறுமையோடு காத்திருந்தால் அந்த காத்திருப்புக்கான பலன் கண்ணியமாகவும் கச்சிதமாகவும் நிலையானதாகவும் இருக்கும். உன்னுடைய அழகான வாழ்க்கை இப்பொழுது துளிர ஆரம்பித்திருக்கின்றது. துன்பங்கள் இனி தேடி வரப்போவது இல்லை. இன்பங்கள் அனைத்தும் உன் பக்கம் இருக்கும். மனதில் ஒரு தீபம் ஏற்று முருகனை அழைத்து ஏற்று ஒளி பிரகாசமாக தெரியும். உனக்கான வழி கிடைத்து கொண்டே இருக்கும். தோல்வியை சோதனையை எல்லாம் இனி வெற்றியாகவும் நன்மைகளாகவும் மாற்றப் போகின்றேன். நல்லது நடக்கும்.